Senthil Balaji அமைச்சர் பதவியிலிருந்து இறங்கினாலும் கொங்கு மண்டலத்தில் அவரது செல்வாக்கை கணக்கில் வைத்து தேர்தலுக்காக முக்கியமான பொறுப்பு ஒன்றை அவரிடம் கொடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் டிக் அடித்துள்ளதாக சொல்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து திமுகவில் வேலைகள் வேகம் எடுத்துள்ளன.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
மாவட்ட வாரியாக கூட்டங்கள் நடத்தி குறைகளை கேட்பது, மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துவது என அடுத்தடுத்த பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றன. அந்த வகையில் தேர்தலுக்காக மண்டல அளவில் பொறுப்பாளர்களை நியமிப்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் லிஸ்ட் தயார் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. அமைச்சர்கள் கே என் நேரு, ஏவா வேலு, சக்கரபாணி, தங்கம் தென்னரசு, முன்னாள் அமைச்சர் senthil balaji, எம்பிக்கள் கனிமொழி, ஆ ராசா ஆகியோர் இந்த லிஸ்டில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மண்டல அளவில் கட்சியை பலமாக வைத்திருப்பது முக்கியம் என்பதால் மூத்த அமைச்சர்கள், ஒவ்வொரு மண்டலத்திலும் செல்வாக்காக இருப்பவர்கள், கட்சியில் ஆக்டிவாக இருப்பவர்கள், கட்சி நிர்வாகிகளுடன் இணக்கமாக இருப்பவர்கள் என பார்த்து பார்த்து கணக்கு போட்டு இந்த லிஸ்ட் ரெடியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜியிடம் தான் ஒப்படைக்க வேண்டும் என்பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியாக இருப்பதாக சொல்கின்றனர். senthil balaji மீதான வழக்கில் ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என உச்சநீதிமன்றம் கரார் காட்டியதால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கும் முடிவை எடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சமீபத்தில் நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் senthil balaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கான நபராக வலம் வரும் செந்தில் பாலாஜியிடம் மண்டல பொறுப்பாளர் பதவியை கொடுத்து கட்சியில் அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன. கொங்கு மண்டலத்தின் அசைவுகளை உன்னிப்பாக கவனித்து வரும் senthil balaji கை காட்டும் நபர்களுக்கே முதலமைச்சர் ஸ்டாலின் வாய்ப்பு கொடுப்பதாக திமுக வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. இந்த தேர்தலிலும் கொங்கு மண்டலத்தில் senthil balaji நிறைய கணக்குகளை போட்டு வைத்துள்ளதாக தெரிகிறது. அதே நேரத்தில் அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கப்பட்ட பொன்முடிக்கு எந்த பதவியும் வழங்க ஸ்டாலின் ரெடியாக இல்லை என சொல்கின்றனர். அவருக்கு பதிலாக அந்த தொகுதியின் தேர்தல் பொறுப்பை அமைச்சர் ஏவா வேலுவசம் ஒப்படைக்கவிருப்பதாக கூறப்படுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.